ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம திருவாதிரைக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து நம்ம திருவாதிரைக்கு நல்லா ஸ்பெஷலான ஈஸியாக நல்லா டேஸ்டியான ஒரு திருவாதிரை களி நம்ம அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ ஈஸியான திருவாதிரை களி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பொன்னி பச்சரிசி நம்ம எடுத்திருக்கோம். இதோட ஒரு 1/4 கப்பு நம்ம பாசி பருப்பு சேர்த்துக்கணும். இதை நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரியட்டும். படபடன்னு பொரியிறது ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், அப்போ எடுத்துக்கலாம். அரிசி பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சு ஒரு சிவப்பு கலர் வரும், இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு 1/4 கப்பு பாசி பருப்பு இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த கலரில் நல்லா சிவப்பாக பொன்னிறமாக வறுத்துக்கணும். இதை எடுத்துக்கலாம். இப்போ இதோட இதையும் சேர்த்துக்கலாம். அரிசியோட ஆறட்டும். இப்போ அரிசி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டாச்சு. 3 ஏலக்காவை அதில் போட்டுக்கலாம். போட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பு தன்மை தெரியணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த கொரகொரப்பு தன்மை தெரியணும். இப்போ இது போதும். இப்போ அந்த அரிசி பருப்பு நம்ம 1.25 கப்பு எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் மூடி ஒரு மூடி இதை எடுத்து கெட்டியாக பால் எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ தண்ணியை நம்ம காய வச்சுக்கலாம். 1 2 3 3.5. நம்ம தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கலாம். 4.5 கப்பு மொத்தம்.
1.5 கப்பு துளி ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சும்மா 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். 4.5 கப்பு மொத்தம் அளவு தண்ணி. பால் தண்ணி சூடாகட்டும். கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பியாக தெரிஞ்சால் அதனால தப்பு இல்லை. இந்த தேங்காய் பால் சேர்க்குற போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம 4.5 கப்பு வச்சுருக்குறோம் தண்ணி பாலோடு சேர்த்து. தேங்காய் ஒரு மூடி நல்லா திக்காக பால் எடுத்துருக்கோம். 2 ஸ்பூன் தண்ணி, கொஞ்சம் பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அந்த 2 ஸ்பூனையும் ஊற்றிக்கிட்டா தப்பு கிடையாது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்க வந்துருச்சு பாருங்க, பபிள்ஸ் வந்து கொதிக்க வருது. இப்போ நம்ம மாவை போட்டு கிண்டிடலாம். இப்போ மாவை போட்டு நம்ம கிண்டிடலாம். வேகமாக கிண்டினா கட்டி படாது, விஸ்கு கூட. இப்போ இது கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா ஈவனாக வெந்துக்கிட்டு நல்லா இதாகிடுச்சு. வேகட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த மாதிரி விஸ்கு வச்சுக்கிட்டா நமக்கு கட்டிப்படாமல் ஈஸியாக இருக்கும். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு நமக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம், நம்ம வந்து இது நல்லா கல் இல்லாத வெல்லம், இதை அப்படியே சேர்க்கலாம். உங்களுக்கு மாதிரி கல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வடிகட்டிக்குங்க கொதிக்க வச்சு. இதுக்கு நம்ம சாரி மூடி ஒன்று ஒட்டி இருந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு 1.5 கப்பு போட்டுக்கலாம் வெல்லம். ஒரு அரை கப்பு 1.5 கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 கப்பு கூட சேர்க்கலாம், ஆனால் இது போதுமான அளவுக்கு. இப்போ நல்லா பாக வெல்லத்தை கிளறிக்கலாம் மாவோட. ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஈஸியானதும் கூட. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி அதில் வச்சுருந்தேன், அது வந்து அதில் விழுந்துருச்சு, எடுத்துட்டேன் வெல்லம் அளக்கும்போது. இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 5 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ அந்த வெந்த களியில் இதை ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து இதை ஊற்றிடலாம், முந்திரி பருப்பு நெய். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துக்கலாம்.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திங்கனாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும். இதுவே நல்லா இருக்குது. இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து நமக்கு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய்யை தொட்டு நம்ம இப்படி இதில் இப்படி வச்சோம்னா நல்லா எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ ஒரு நல்லா ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டு, ஈஸியானதும் கூட. இப்படி எடுத்தோம்னா அப்படியே அல்வா மாதிரி வரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பக்கத்தில் அளவு தண்ணி எல்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து நல்லா திருவாதிரை களி ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் நல்லா செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.